ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் சரி, இல்லை ஒவ்வொரு வாரமும் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. போடும்போது ரொம்ப வாசனையாக வீடு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணணும்னு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? பொதுவாகவே இது போல் மண்ணால் இருக்கக்கூடிய சாம்பிராணி ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பித்தளையில் இருக்கக்கூடிய அந்த தூப ஸ்டாண்டாக இருந்தாலுமே அதை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஈஸியான வழியில் இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ண பார்க்கலாம். ஏன்னா சமீபமாக நம்ம ஷாப்க்கு வந்ததுங்க ஒருத்தவங்க வந்து கூட கேட்டிருந்தாங்க, இந்த சாம்பிராணி கரண்டியை க்ளீன் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வயசான பாட்டி. எப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ்வலாக பண்ணுற மெத்தடை இன்னைக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்துலையுமே வந்து பயன்படுத்துவேன். ஒன்று வந்து மண்ணில் இருக்கக்கூடிய அந்த இதுவும் ஸ்டாண்டும் பயன்படுத்துவேன், பித்தளையில் இருக்கிறதுமே பயன்படுத்துவேன். மண்ணில் இருக்கக்கூடியதுக்கு வந்து ஒரு ஈஸி வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சென்டரில் ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து வச்சு பயன்படுத்திக்கலாம். அதனால உங்களுக்கு மற்ற இடத்துல எதுவும் ஸ்ப்ரெட் ஆகாமல் அந்த சாம்பல் மட்டும் கீழே விழும். அதை நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம மாற்றி பயன்படுத்திக்கலாம், தூபம் ஏற்றிக்கலாம். ஆனால் அதே இந்த பித்தளையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெறும் கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிறத மட்டும் பயன்படுத்தினா ஒன்றும் பிசுன்னு மாதிரிலாம் எதுவும் ஒட்டாது. ஆனால் கட்டி சாம்பிராணி நம்ம போட்டோம்னா இது போல தான் பிசுனாட்டம் ஒட்டிக்கும். நம்ம கத்தியை வச்சு குத்தி எடுத்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் நம்ம அதை எடுக்க முடியாது. ஸோ அதுக்கு சாம்பிராணி கரண்டியை பொறுத்தவரையிலும் க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நீங்கள் சூடுபடுத்துறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கரண்டியை அப்படியே தலைகீழாக திருப்பி நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடு ஏறணும். அந்த சூடு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் எரியாமல் இருக்கக்கூடிய அந்த சாம்பிராணி தூள் எல்லாமே கூட எரிஞ்சு அந்த புகை வர ஆரம்பிக்கும். நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் கத்தியை வச்சு உள்ள அதை எடுத்தீங்கன்னா அப்படியே அந்த பத்து போல் ஒட்டி இருக்கிறது எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். இது போல் எல்லா பக்கமுமே வந்து நல்லா சூடுபடுத்திக்கோங்க. ஸோ முதல்ல நம்ம கத்தியை வச்சு குத்தும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த பிசினை வந்து எடுக்கவே முடியல. பட் சூடுபடுத்தினதுக்கு அப்புறம் பாருங்கள், அது அப்படியே மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இனி வந்து அதை ஃபுல்லாமே நம்ம சுரண்டி வந்து எடுத்துடலாம். நான் முடிஞ்ச இது போல் கத்தியோ இல்லை வேறு ஏதாவது பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக கையில் தொட்டு எடுக்க முடியாது. ஸோ இப்போ என்னோடதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த பிசின் வந்து ஒட்டி இருக்கு. அதனால் இது வந்து ஒரு 2-3 டைம் நம்ம சூடுபடுத்தி எடுக்கிற மாதிரி வரும். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டைம்லேயே எடுத்தால் போதும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஓரத்தில் ஒட்டியிருக்கு. அதை திரும்பவுமே கொஞ்சம் சூடுபடுத்திட்டு முடிஞ்ச வரலும் கத்திலேயே நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு இந்த கத்திலேயே நம்ம முழுசாக தேய்ச்சி எடுக்கிறோமோ எடுத்ததுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டாம்.
ஸோ இது போல் ஒரு 2 தடவை நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்திட்டு அந்த கத்தியை வச்சு நம்ம ஃபுல்லாக சுரண்டி எடுத்துடலாம். இன்னொன்று, நம்ம அந்த சாம்பிராணி தூளை எரிஞ்ச நம்மளுக்கு அந்த சாம்பலாக இருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து தூக்கி போடாதீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த கரண்டியை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த சாம்பலை தான் வந்து பயன்படுத்த போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாக க்ளீனும் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா, அடுத்து நான் தண்ணியை தெளித்து தான் தேய்க்க ஆரம்பிக்கிறேன். இந்த தண்ணியுமே வந்து ஃபுல்லாக அதை அந்த கரண்டியை வந்து தண்ணி ஊற்றி அந்த சூட்டை வந்து தணிச்சிடாதீங்க. லைட்டாக அந்த சூடு இருக்கும்போதே ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த பிசின் போல் ஒட்டி இருக்கிறது வரும். இப்போது ஒன்று வந்து நீங்கள் இது போல் சபீனாவை வச்சும் அடுத்து இதுமாதிரி தேய்ச்சி எடுக்கலாம். அதை விட இன்னும் ரொம்ப ஈஸியான வழி, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த கறி இருக்கக்கூடிய ஒட்டி இருக்கலாம் வரணும் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாம்பிராணி எரிய வச்சு அந்த சாம்பலாக நம்மளுக்கு கிடச்சிது இல்லைங்களா, நம்ம கீழே கொட்டணுமே, அதை வந்து தூக்கி போடாம அதவே வச்சு தேய்க்கலாம். அது இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அதில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கறி இது எல்லாமே எடுத்துரும். ஆக்சுவலாக இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக விளையாடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த சாம்பல் வச்சு தான் தேய்ச்சேன். பட் அந்த வீடியோவில் வந்து கவர் ஆக நான் ஆன் பண்ண மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அந்த சாம்பலே வச்சு நீங்கள் சபினாக்கு டேரெக்டாக தேய்க்கலாம். ஸோ இப்போ முடிஞ்ச வரலுமே நான் அதில் இருக்கக்கூடிய அந்த கறியாக அந்த பிசுன் மாதிரி இருந்த எல்லாமே வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ வழக்கம் போல் அந்த பித்தளையோட கலர் வரணுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக புளி வச்சு தேய்ச்சி எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சு. அந்த கலர் சேஞ்சஸ் மட்டும் வந்துட்டால் போதும், நம்மளுக்கு அந்த சாம்பிராணி கரண்டி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ஸோ நல்லா தண்ணியில் அலசி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த கலர் நல்லா மாறி இருக்கும். இருக்கிறதுலே ஈஸியான ஒரு வழினா இது போல் க்ளீன் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பிராணி கரண்டியை பொறுத்தவரையும். அடுத்தது இந்த மண்ணால் இருக்கக்கூடிய இந்த தூப ஸ்டாண்டு வந்து நான் பெருசாக இது ஸ்க்ரப்பர் கூட வச்சு தேய்க்கல. ஏன்னா உள்ளுக்குள்ளே எதுவும் பெருசாக அந்த பிசன் மாதிரி படிக்கல. ஏன்னா சென்டர் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து வச்சுருந்தேன். இப்போ அதை மட்டும் நான் தூக்கி போட்டுட்டு வேற புது விளக்கு மட்டும் வச்சு நம்ம அடுத்த சாம்பிராணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுமே இப்போ நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து அந்த சாம்பிராணி கரண்டி வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படின்னு யோசிக்க வேணாம். தாராளமாக இது போல் சுலபமாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுக்கணுங்கிறதுக்காகவே பல பேர் வந்து இதை பயன்படுத்தாமல் அப்படியே ஓரம் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி நீங்களும் சுலபமாக க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒவ்வொரு வாரம் சரி டெய்லியுமே வந்து முடிஞ்சால் சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.